பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறுவதாக. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற தேவனுடைய வார்த்தை லூக்கா 10:19வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் அன்பு சகோதரன சகோதரியே, சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன். ஒருவேளை சத்துருடைய போராட்டம், ஒருவேளை பிசாசுடைய போராட்டம், ஒருவேளை சர்ப்பங்களின் போராட்டம், எந்த போராட்டமா இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை ஒன்றும் மேற்கொள்ள முடியாது. இந்த வார்த்தையை நல்லா விசுவாசிங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், நீங்க அதை மேற்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நீங்கள் எதிர்க்கும் பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஏன்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம், சத்துருடைய சகலத்தையும் நீங்கள் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன் என்று இயேசு சுவாமி சொல்றாரு. இந்த நிகழ்ச்சி பார்க்கிற தேவ பிள்ளை, இன்னைக்கு நீங்க சத்துருக்களை மேற்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா. வாதைகள் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். God bless you. கர்த்தர் இந்த வார்த்தை மூலமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.